இன்றைக்கி நாம் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு போட்டு லைட்டாக ஒரு குழு குலுக்கிங்க. கறிவேப்பிலை கொஞ்சம், ஒரு 5 பச்சை மிளகாய், 5 பச்சை மிளகாய் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் லைட்டாக வெள்ளை கலராக மாறணும். மாற்றிட்டு உடனே தண்ணி ஊற்றிடுங்க. வேறு எதையும் இதில் எண்ணெயில் வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. வதக்கினாலும் சாம்பார் சாதம் டேஸ்ட் வராது. தண்ணி ஊற்றி உடனே பூண்டு போட்டுடலாம். ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு போட்டுருங்க. பூண்டு போட்டுட்டு கூட வந்து நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு 4லேருந்து 5 வெங்காயம் போதும். அதே மாதிரி தக்காளி 4லேருந்து 5 தக்காளி அது நறுக்கி வச்சு சின்னதாக நறுக்கி வச்சுட்டு போட்டுருங்க. கொத்தமல்லி ஒரு 3 விரல் அளவு, கூட மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மல்லிப்பொடி, மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, என்ன அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுட்டு, பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் இல்லைங்களா, பருப்பு போடுறோம், அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதிகமாக போடணும், ஜீரணம் நல்லாயிருக்கும். பருப்பு சாம்பார்னாவே எப்போவுமே கேஸ் பிரச்சனை வரும். கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும், ஜீரண சக்தி நல்லாயிருக்கும். லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக. நல்லா ஒரு கொதி வந்தோடனே அரிசி பருப்பு போட்டுருங்க. 1.5 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் பருப்பு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சாப்பாடு கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டு கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விடுங்க. சாப்பாடுனா ஒரு விசிலு, இது சாம்பார் சாதங்கிறதுனால ஒரு 3 விசிலு. 3 விசில் விட்டிங்கன்னா சாப்பாடு நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரும், நல்ல டேஸ்ட் இருக்கும். நீங்கள் இதை போட்டு விசில் 3 விசில் வந்தோடனே சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நன்றி.